முருக சொந்தங்களுக்கு என் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ காசு பணம் இருந்தாலுமே நமக்கு நிம்மதி ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் போடுறீங்க. என் சொத்து இருக்குது, எனக்கு எல்லாம் இருக்குது, நிம்மதி இல்லை முருகா அப்படின்னு. தினமும் வேல்மாறல் படிங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்போது காலை மாலை வேல்மாறல் தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக மாற்றம் வருங்க, நிம்மதி கிடைக்கும் மனசுக்கு. அதில் 4 வரி மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த 4 வரியை படிச்சிங்கனாவே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இப்போது இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான மந்திரம் வேல்மாறன் தான். வேல்மாறல் படித்தவங்க நிறைய பேர் நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க, சந்தோஷத்தை பெற்றிருக்காங்க, நிம்மதியை பெற்றிருக்கிறாங்க. அதில் நானுமே எல்லாத்தையும் மறந்து எவ்வளோ கஷ்டத்துலேருந்து வெளிவந்து இந்த வேல்மாறலை படிக்க படிக்க என் மனசு நிம்மதியாகி இப்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்னா அப்போ எந்த அளவுக்கு நான் நிம்மதியானதாலும் தெரிஞ்சுக்கோங்க. இப்படியெல்லாம் வீடியோ போடணும்னு கூட எனக்கு தெரியாது. இந்த வேல்மாறல் பயங்கர சக்தி வாய்ந்ததுங்க. நீங்கள் படிங்க. நீங்கள் இந்த 4 வரி மட்டும் படிங்களேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மனசார நினச்சிக்கிட்டு இந்த 4 வரியை ஒரு வாரம் படிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதும் நடக்கும். உங்கள் மனசுக்கு நிறைய நிம்மதி கிடைக்கும். எல்லா புகழும் முருகனுக்கே.